அம்மாச்சி, ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
ஒரு ஊர்ல ஒரு எறும்பும் ஒரு மீனும் ஃப்ரெண்டா இருந்ததுங்க. எறும்புக்கு ஒரே கவலை, எப்ப பார்த்தாலும் மனுஷங்க நம்மளை பிடிச்சி நசுக்கி நசுக்கி வைக்கிறாங்களே அப்படின்னு. மீனுக்கு இன்னொரு கவலை, எப்ப பார்த்தாலும் மனுஷங்க ஒரு பெரிய வலையை விரிச்சு போட்டு நிறைய மீனை எடுத்துட்டு போய் தின்னுடுறாங்க குழம்பு வச்சு, இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு ரெண்டும் பேசிக்கிட்டுங்க. ரெண்டு பேருக்குமே மனுஷங்கன்னா பிடிக்காது. அதனால எறும்பு ஒரு ஐடியா சொன்னிச்சு, நம்மளாம் கடவுள்கிட்ட போய் கேட்கலாம், இந்த மனுஷங்களை ஏதாவது பண்ண சொல்லலாம், வரியான்னு கேட்டுச்சு. மீனும் சரின்னு சொல்லிச்சு. நேரமா கிளம்புனுச்சுங்க ரெண்டும். ரெண்டும் நடந்து போச்சுங்க. ஆனா கொஞ்சம் வெயில் வந்தோடனே மீனுக்கு மூச்சே விட முடியல. மீன் வந்து தண்ணியிலேயே தான் இருக்கணும், வெளியில வந்தா அதுக்கு மூச்சு விட முடியாது. அப்படியே மூச்சு விட முடியாம அப்படியே செத்து போயிட வேண்டியதுதான். அதனால அது சொன்னிச்சு, நண்பா நண்பா என்னால மூச்சு விட முடியல, எனக்கு பதிலா நீயே கடவுளை பார்த்து என்னோட கேள்வியையும் கேட்டுட்டு வந்துரு, நான் இப்ப தண்ணிக்குள்ள குதிக்க போறேன் அப்படின்னு தண்ணிக்குள்ள குதிச்சிருச்சு. சரின்னு எறும்பு மட்டும் மெதுவா நடந்து போச்சு. ரொம்ப நாளாச்சு. அப்படியே கடவுளை பார்த்துச்சு ஒரு நாளைக்கு. அப்பா கடவுளை பார்த்தோன்னே அதுக்கு ஒரே பரபரப்பாயிட்டு என்ன கேக்குறதுன்னே தெரியல அதுக்கு. கடவுள் சொன்னாரு, அமைதியாயிரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னாரு. கடிச்சோன்னு செத்து போயிடணும், கடிச்சோன்னு செத்து போயிடணும் அப்படின்னுச்சு. உடனே கடவுளுக்கும் ஒண்ணுமே புரியல, யாரு கடிச்சா செத்து போகணும், யார் செத்து போகணும், யாரு கடிக்கணும், தெளிவா சொல்லு அப்படின்னாரு. இதுக்கு அப்பவும் அமைதியா யோசிக்க முடியல, அப்படியே பரபரப்பா இருக்கு கடவுளை பார்த்தோன்னே. கடிச்சோன்னு செத்து போயிடணும், கடிச்சோன்னு செத்து போயிடணும்னுச்சு. சரி அப்படியே கடிச்சோன்னே செத்து போயிடலாம் அப்படின்ட்டாரு கடவுளும். அப்புறம் தான் இதுக்கு மீன் ஞாபகம் வந்தது. என் ஃப்ரெண்டு மீன் இருக்கு, அந்த மீனை மனுஷங்கெல்லாம் பிடிச்சி பிடிச்சி குழம்பு வச்சு சாப்பிட்றாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணுங்க அப்படின்னுச்சு. கடவுள் சொன்னாரு, சரி மீனுக்கு நடுவுல ஒரு பெரிய முள்ளை வச்சிடுறேன், அப்பதான் மனுஷங்க பிடிக்க மாட்டாங்கன்ட்டாரு. இது ஜாலியா வந்தது. இப்ப என்னாச்சு, மீனுக்கு நடுவுல முள்ளை வச்சாலும் நம்ம என்ன செய்யறோம், மனுஷங்க அதை பிடிச்சி முள்ளை தூக்கி போட்டுட்டு தானே சாப்பிடுறோம். அதனால அதுக்கும் பிரயோஜனம் இல்லாம போச்சு கடவுளை பார்த்தது. எறும்பு இப்படியே நடந்து வந்துட்டே இருந்தது. அங்க ஒரு பையன் வந்தான். இது அப்பதான் யோசனை வந்துச்சு, கடவுள் நமக்கு வரம் கொடுத்துருக்காரே, இந்த பையனை கடிச்சு பார்ப்போம், இவன் செத்து போறானான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு ஓடி போய் அந்த பையன் காலில் வெடுக்குன்னு ஒரு கடி கடிச்சுது. அந்த பையன் என்ன செஞ்சான், குனிஞ்சு பார்த்தான், எறும்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சிக்குன்னு அப்படியே நச்சுக்கிட்டு போட்டான். எறும்பு செத்து போச்சு. அது என்ன கடவுளை கேட்டுச்சு, கடிச்சோன்னு செத்து போயிடணும், கடிச்சோன்னு செத்து போயிடணும்னு சொன்னிச்சுல, கடிச்ச உடனே செத்து போயிட்டு, அவ்வளவுதான்.
அடுத்து வேற கேளுங்க.
அடுத்து வேற கதை நாளைக்கு.
அம்மாச்சி.